ஓம் நமோ வெங்கடேஷாய. இது வரைக்கும் நாங்கள் திருப்பதிக்கே போனது கிடையாது. ஆனால் ஃபஸ்ட் டைம் போகணுன்ட்டு விருப்பப்படுறோம். அதுக்கு என்ன ப்ரொசீஜர், என்னென்ன தரிசன டிக்கெட் இருக்குது, அதை எப்படி புக் பண்ணணும், தரிசன டிக்கெட் புக் பண்ணிட்டதுக்கப்புறம் எங்கே ரூம் எடுத்து தங்குறது பெஸ்ட்டாக இருக்கும், ரூம் எடுத்ததுக்கப்புறம் மலை மேலே எப்படியெல்லாம் நம்ம சுவாமி தரிசனம் பண்ணணும், எந்த ப்ரொசீஜரும் எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறவங்களுக்காக இந்த வீடியோ ஃபுல் இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட் டைம் திருப்பதி போகிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆந்திர பிரதேஷில் திருப்பதியை தனி டிஸ்ட்ரிக்ட் ஆக்கிட்டாங்க. மலை அடிவாரத்தை சுற்றி இருக்கிற அந்த இடத்த தான் திருப்பதி இல்லைனா கீழ் திருப்பதின்னு சொல்லுவாங்க. திருச்சானூர் பத்மாவதி தாயார் கோயில் தான் மகாலட்சுமி கோயில். அது கீழ் திருப்பதியில் தான் இருக்குது. திருப்பதி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு பத்து நிமிஷம் ட்ராவல். மூலவர் வெங்கடாஜலபதி பெருமாள் மலை மேலே இருக்கார். அவர் இருக்கிற அந்த இடத்துக்கு பேர் திருமலைன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா மேல் திருப்பதின்னு சொல்லுவாங்க. பூலோக வைகுண்டம். பொதுவாக கோயிலில் பாசிட்டிவ் எனர்ஜி நிறைஞ்சு இருக்கும். திருமலையில் பெருமாளோட சேர்த்து மலை ஃபுல்லாக பாசிட்டிவ் வைப்ஸ் பரவி இருக்கும். சாயந்தரம் கோயில் கோபுரத்துக்கு முன்னாடியோ பக்கத்தில் ஒரு சின்ன குளம் இருக்கும், அதுக்கு புஷ்கரணி தீர்த்தம்னு சொல்லுவாங்க. அந்த படியிலையோ கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தா வீட்லேருந்து எவ்வளோ பிரச்சனையோடு நம்ம கிளம்பி வந்திருந்தாலும், மனசு பாரத்தோடு கிளம்பி வந்திருந்தாலும் சுத்தமாக அந்த ஃபீலிங்கே இருக்காது. எதுவாக இருந்தாலும் போய் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கிடைக்கும். திருப்பதிக்கு போகணுன்னா என்ன ப்ரொசீஜர்னு பார்க்கலாம், என்னென்ன தரிசன டிக்கெட் இருக்குன்ட்டு பார்க்கலாம். சர்வ தரிசனம் சொல்லுவாங்க, ஃப்ரீ டிக்கெட் இது. எப்போ வேணாலும் நம்ம க்யூவில் போய் ஜாயின் பண்ணிக்கிட்டு சுவாமி தரிசனம் பார்த்துட்டு வரலாம். வீக்கெண்டாக போகிறீங்க அப்படின்னா கூட்டம் கொஞ்சம் நிறையா இருக்கும், பதினஞ்சுலேருந்து இருபது மணி நேரம் ஆகும். வீக் டேஸில் போகிறீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம சீக்கிரமாக ஆறுலேருந்து பத்து மணி நேரம் கூட பார்த்துட்டு வரலாம். ஒரு சில நாட்களில் ஒரு மணி நேரம், இப்போ நான் பிரம்மோற்சவத்தில் போய் கூட பார்த்துட்டு வந்தேன், அந்த மாதிரி டேஸ் கூட இருக்கும் அந்த சர்வதர்ஷனத்தில் போகிறதுக்கு. இது இல்லாமல் கீழ் திருப்ப திருப்பதியில் டோக்கன் கொடுக்குற சர்வதர்ஷனம் டிக்கெட்டும் இருக்குது. கீழே போய் நம்ம டோக்கன் வாங்கிட்டு அதுலேயும் ஃப்ரீ தான். நம்ம அதில் போய் சுவாமி தரிசனம் பார்த்தா மூணுலேருந்து அஞ்சு மணி நேரத்துக்குள்ளார எப்போ வேணாலும் சுவாமி தரிசனம் பார்த்துட்டு வந்துடலாம். அதுலேயுமே சனி ஞாயிறு போகாமல் வீக் டேஸில் போனீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக சுவாமி தரிசனம் பார்த்துட்டு வந்துடலாம். இது இல்லாமல் முந்நூறுபா தரிசன டிக்கெட் இருக்குது. உங்களால் பே பண்ண முடியும்னா இது கூட ட்ரை பண்ணலாம். வீக் டேஸில் போனீங்கன்னா கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும். சனி ஞாயிறில் போனீங்கன்னா கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கும். இந்த முந்நூறுபா டிக்கெட் ஆன்லைனில் மட்டும்தான் நம்ம வாங்க முடியும். இதுக்கடுத்து ஐநூறுரூபா டிக்கெட் இருக்குது. ஐநூறுரூபா டிக்கெட்டில் ரெண்டு விதமாக இருக்குது. சுவாமியை மட்டும் பார்த்துட்டு வரக்கூடிய ஐநூறுரூபா டிக்கெட் இருக்குது. சேவாவோடு சேர்த்து சுவாமியை பார்த்துட்டு வர்ற ஐநூறுரூபா டிக்கெட்டும் இருக்குது. கல்யாணோற்சவம், மூன்ற சேவா, ஆர்ஜித பிரம்மோற்சவம், சகஸ்ர தீபாலங்கார சேவான்னு சொல்லிட்டு இதில் சேவாவோடு சேர்த்து பார்த்துட்டு வர்ற சுவாமி தரிசனம் சீக்கிரமாக நம்ம சுவாமி தரிசனம் பார்த்துட்டு வரலாம். அதுக்கு சுபதம் என்ட்ரின்னு சொல்லிட்டு ஒரு தனி வழி இருக்குது. மேக்ஸிமம் ஒன்றுலேருந்து ஒன்றே கால் மணி நேரத்துக்குள்ளார சுவாமி தரிசனம் பார்த்துட்டு வந்துடலாம். வர்ச்சுவல் ஆன்லைன் பார்ட்டிசிபேஷன் சேவா இருக்குது. சுவாமி தரிசனம் பார்க்கறதுக்கு மட்டும் அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கு முந்நூறுரூவா தரிசனம் வழியாக தான் நம்மளை சுவாமி தரிசனத்துக்கு பார்க்கறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. இதில் இந்த கல்யாணோத்சவம் டிக்கெட் மட்டும் ஆன்லைன்லேயும் புக் பண்ணிக்கலாம். டைரெக்டாக முதல் நாள் திருமலைக்கு போய் ஆஃப்லைன் லக்கி டிப்பில் பேர் கொடுத்தா செலக்ட் ஆனோம் அப்படின்னா மறுநாள் இந்த கல்யாணோத்சவமில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம்.
இந்த கல்யாணோத்சவம் டிக்கெட் ரொம்ப விசேஷமான சேவா, ரொம்ப நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. இது இல்லாமல் அங்க பிரதட்சணம் டோக்கன் இருக்குது, ஆன்லைனில் மட்டும்தான் கொடுப்பாங்க. அதை ஆன்லைனில் நம்ம புக் பண்ணிக்கிட்டு காலையில் அங்க பிரதட்சணம் செய்துட்டு சுவாமி தரிசனம் பார்த்துட்டு வரலாம். இதுவும் ஃப்ரீ தான். இதில் எதுலேயுமே பெருமாளை ரொம்ப பக்கத்தில் போய் பார்க்க முடியாது. ஜெயன் விஜயன் சொல்லிட்டு துவார பாலகர்கள் இருப்பாங்க. அது வரைக்கும் தான் நம்ம சுவாமி தரிசனம் பார்க்க முடியும். பெருமாளை கிட்ட போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாருக்குமே விருப்பமாக இருக்கும். அதற்குண்டான தரிசன டிக்கெட் லக்கி டிப்புன்ட்டு கம்ப்யூட்டர் குலுக்கல் முறையில் நம்மளை தேர்ந்தெடுக்கும். நம்ம நேம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் ஆன்லைனில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். இது அப்டேட்ஸ் கொடுப்பாங்க ttd வெப்சைட்டில். ஆஃப்லைனில் மலைக்கு போய் முதல் நாள் சிஆர்ஓ ரூம் புக்கிங் ஆஃபீஸில் ஆர்ஜிதம் கவுண்டர் இருக்குது. காலையில் பதினோரு மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளார நம்ம பேர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டா அங்கேயும் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து செலக்ட் ஆனோம் அப்படின்னா மறுநாள் காலையில் சுவாமி தரிசனம் கிட்ட போய் பார்க்கலாம். சுப்ரபாத சேவா, தோமால சேவா, அர்ச்சனா, அஷ்டதல பாத பத்மாராதனான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு சேவா இருக்கும், ஒரு ஒரு சேவா இருக்காது. இதில் நிஜபாத தரிசனம் கேன்சல் பண்ணிட்டாங்க, திருப்பாவாடை சேவா கேன்சல் பண்ணிட்டாங்க, சஹஸ்ர கலசாபிஷேகம் கேன்சல் பண்ணிட்டாங்க, விசேஷ பூஜாவும் கேன்சல் பண்ணிட்டாங்க. இந்த டெய்லி ஸ்ரீவாரி ஆர்ஜித்த சேவாவில் வசந்தோற்சவம் சொல்லிட்டு ஒரு டிக்கெட் இருந்துச்சு. அதுவும் இப்போது ஆனுவல் ஃபெஸ்டிவல் ஆக்கிட்டாங்க. வருஷத்துக்கு ஒருக்க தான் இந்த வசந்தோற்சவம் செய்கிறாங்க. அதுக்கு டிக்கெட் இஷ்யூ பண்ணுவாங்க. அதை வாங்கிட்டு நம்ம வசந்தோற்சவமில் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு சுவாமி தரிசனம் பார்த்துட்டு வரலாம். கிட்ட போய் பெருமாளை பார்க்கணுன்னா இந்த லக்கி டிப்பில் கொடுக்கக்கூடிய நாலு சேவாவில் தான் முடியும். ஆன்லைன்லேயும் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம், ஆஃப்லைன்லேயும் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். பெருமாளுக்கு வஸ்திரம் நம்ம கொடுக்க முடியுமான்னா அந்த ஆப்ஷன் இப்போ கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நான் ரீசெண்டாக கேட்டதுக்கு. ஆனால் மேல்சாத்து வஸ்திரம் சொல்லிருக்கு, வஸ்திர அலங்கார சேவா, அதில் பார்ட்டிசிபேட் பண்ணிவிட்டு பெருமாளோட வஸ்திரம் அவங்க கொடுப்பாங்க. அதை நம்ம தொ தலையில் சுமந்துட்டு மறுபடியும் அவங்க கிட்ட கொடுத்தா அது டெய்லியும் ஒரு ஒரு நாளைக்கு சாத்துவாங்க. அதுதான் மேல்சாத்து வஸ்திரம், வஸ்திர அலங்கார சேவா. ரெண்டு பேர் போகலாம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். வியாழக்கிழமை போய் இதுக்கு நம்ம மலைக்கு போய் தான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அதுவும் லக்கி டிப்பில் செலக்ட் ஆனோம் அப்படின்னா மறுநாள் காலையில் இந்த வஸ்திர அலங்கார சேவாவை பெருமாள் கிட்ட ஒன்றரை மணி நேரம் உட்காந்து பார்க்கலாம். அடுத்து பூர்ணாபிஷேகம் சொல்லிட்டு அபிஷேகம் இந்த வஸ்திர அலங்கார சேவா அப்போ நடக்கும். அதுவும் கொஞ்சம் தள்ளி நின்று பார்க்கலாம். எழுநூற்றம்பது ரூபா ஒருத்தருக்கு. அதுக்கும் அப்படி தான் வியாழக்கிழமை போய் நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கணும். இதில் சுப்ரபாத சேவா தினமுமே லக்கி டிப்பில் இருக்கும், ஆன்லைன்லையாக இருக்கட்டும் ஆஃப்லைன்லையாக இருக்கட்டும். தோமால சேவா, அர்ச்சனா சேவா செவ்வாய் புதன் வியாழன் மட்டும்தான் நடக்கும். அதுக்கு நம்ம ஆஃப்லைனில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னா மொத மொதல் நாள் போய் காலையில் பதினொன்று டு அஞ்சுக்குள்ளே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். இதோட ஆன்லைன் புக்கிங்கும் ஓப்பன் பண்ணுவாங்க. அஷ்டத்தல பாத பத்மாராதனா செவ்வாய்க்கிழமை மட்டுமே நடக்கக்கூடிய சேவா இது. அதுக்கு டைரெக்டாக போய் நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணோம்னா திங்கக்கிழமை மட்டும்தான் புக்கிங் பண்ணிக்க முடியும் ரெஜிஸ்ட்ரேஷன். இதுக்கு ஆன்லைன்லேயும் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவாங்க. இது இல்லாமல் பெருமாளை கிட்ட போய் பார்க்கணும்னா ஆன்லைன்லேயும் புக் பண்ணிக்கிட்டு ஆஃப்லைன்லேயும் புக் பண்ணிட்டு போய் பார்க்கணும்னா விஐபி பிரேக் தர்ஷன் டிக்கெட் இருக்குது. பத்தாயிரரூவா நம்ம டொனேஷன் பே பண்ணால் அதுக்கு ஐநூறுரூபா டிக்கெட் வாங்கிக்கிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. மொத்தம் பத்தாயிரத்தி ஐநூறுரூவா நம்ம பே பண்ணணும் ஒருத்தருக்கு. அதை வாங்கிட்டு ஆல்மோஸ்ட் இது உங்களுக்கு வருஷம் ஃபுல்லாகவே இருக்கும். ஆன்லைன்லேயும் இருக்கும், ஆஃப்லைன்லேயும் இருக்கும். சில நாள் மட்டும் கேன்சல் பண்ணிவிடுவாங்க ஏதாச்சும் முக்கியமான ஃபெஸ்டிவல் டேஸ் எல்லாம். இது இல்லாமல் எந்த ஸ்டேட் மினிஸ்டர்ஸோட ஒரு எம்எல்ஏஸோட லெட்டர்ஸும் அக்செப்ட் பண்ணுறதில்ல. இப்போ ரீசெண்டாக ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா மினிஸ்டர்ஸ் இல்லைன்னா எம்எல்ஏஸ் அவங்களோட லெட்டர்ஸ் தான் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க.
இதில் ஏதாச்சும் சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அவங்கக்கிட்டேருந்து நம்ம லெக் ரெக்கமெண்டேஷன் லெட்டர் வாங்கிட்டு போகலாம். T T D board members இருக்காங்க, அவங்கக்கிட்டேருந்தும் நமக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா லெட்டர் வாங்கிட்டு போகலாம். நம்ம வாங்குகிற லெட்டர் பொறுத்து முந்நூறுவா தரிசனத்துலையோ இல்லை சுவாமியை பக்கத்தில் போய் பார்க்கக்கூடிய தரிசனத்தையோ இல்லை ஜெயன் விஜயன் வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நிமிஷம் நின்று பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. ஒரு சில லெட்டர்ஸ்லாம் அந்த மாதிரி அலோவ் பண்ணுவாங்க. பன்னிரெண்டு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்கள நம்ம எந்த தரிசன டிக்கெட்டும் இல்லாமல் நம்ம கூட போகிறப்ப அழைச்சிட்டு போகலாம். நம்ம எந்த தரிசன டிக்கெட்டில் போனாலும் அவங்களோட ஸ்கூல் ஐடி ப்ரூஃப் இல்லைனா ஆதார் கார்டு ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃப் மட்டும் எடுத்துகிட்டு போங்க. பன்னிரெண்டு மாதத்துக்கு கீழே நம்ம கிட்ட குழந்தை இருக்குன்னா அந்த குழந்தையோட பெற்றோர்கள் சுபதம் என்ட்ரின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக போய் சுவாமி தரிசனம் பார்க்கக்கூடிய என்ட்ரி அது ஃப்ரீ தான். புக்கிங் எதுவும் கிடையாது, டிக்கெட் எதுவும் தேவை கிடையாது. ஐடி ப்ரூஃப் மட்டும் எடுத்துகிட்டு மத்தியானம் பன்னெண்டு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளார போனால் நம்ம சுவாமி தரிசனம் பார்த்துட்டு சீக்கிரமாக வந்துடலாம். குழந்தைங்களை அழைச்சிட்டு போகிறவங்களுக்கு, சீனியர் சிட்டிசனுக்கும் அறுபத்தஞ்சு வயசு இல்லைனா அதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு சுவாமி தரிசனம் பார்க்குறதுக்கு ஆன்லைன் புக்கிங் மட்டும்தான் இருக்குது. புக்கிங் ஓப்பன் பண்ணுவாங்க, அப்டேட்ஸ் கொடுத்து அதில் போய் சுவாமி தரிசனம் பார்த்துட்டு வரலாம். ஃபிசிக்கலி சேலஞ்சு டிவோட்டிஸ்க்கும் அப்படி தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் வச்சிருக்கணும், இல்லைனா ஸ்டேட் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் ஏதாவது ஒன்று வச்சிருக்கணும். அவங்களும் இந்த senior citizen ticket booking open பண்ணுறப்ப ஆன்லைன்லேயே புக்கிங் பண்ணி பார்த்துட்டு வரலாம். சில மெடிக்கல் இஷ்யூஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அந்த கேட்டகரியில் நம்ம வர்றோம் அப்படின்னா அவங்களும் இந்த சீனியர் சிட்டிசன் புக்கிங் ஓப்பன் பண்ணுறப்பவே ஆன்லைனில் புக் பண்ணிட்டு போகலாம். இந்த senior citizen, physically challenged, medically challenged devotees கொண்டான தரிசன டிக்கெட் எல்லாமே ஃப்ரீ தான். இது இல்லாமல் நம்ம பிளட் டொனேட் பண்ணலாம். அஸ்வினி ஹாஸ்பிட்டலில் மலை மேலே இருக்குது. டொனேஷன் பண்ணிட்டு பிளட்டை முன்னூறுபா தரிசனம் வழியாக சுவாமி தரிசனம் பார்க்குறதுக்கு இப்போ அலோவ் பண்ணுறாங்க. அதுவும் ஃப்ரீ தான். அப்படி கூட நம்ம சுவாமி தரிசனம் பார்த்துட்டு வரலாம். என்ஆர்ஐயாக இருந்தால் இல்லை ஃபாரினர்ஸாக இருந்தாலும் பாஸ்போர்ட், வீசா ரெண்டத்தையும் எடுத்துகிட்டு எப்போ வேணாலும் நம்ம முந்நூறு தரிசன க்யூவில் ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு ஃபார்ம் இருக்கும், அதை ஃபில்லப் பண்ணிவிட்டு இந்தியன் மணியில் டிக்கெட் வாங்கிட்டு இன்ஸ்டண்ட்டாக நம்ம போகலாம். ஃபெஸ்டிவல் டேஸ் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஸோ இது எல்லாம் தான் ஒரு காமன் டிவோட்டி எப்படி நம்ம சுவாமி தரிசனம் பார்க்குறதுக்கு என்னென்ன சான்சஸ் இருக்கிறது அப்படிங்கிறத பற்றின பாசிபிள் வேஸ். ஸோ எந்த தரிசன டிக்கெட்டில் நம்ம போக போகிறோம், எப்படி போக போகிறோம் அப்படிங்கிறத பிளான் பண்ணிக்கோங்க. என்றைக்கு போக போகிறோம் அப்படிங்கிறத பிளான் பண்ணிக்கோங்க. அதை ஆன்லைனில் புக் பண்ண போகிறீங்களா இல்லை டேரெக்டாக போய் புக் பண்ண போகிறீங்களாங்கிறதையும் பிளான் பிளான் பண்ணிக்கோங்க. ரூம்ஸ் டிடிடியோடது ஆன்லைனில் இருக்குது. கீழ் திருப்பதிலையும் நம்ம ஸ்டே பண்ணிக்கலாம், மலை மேலேயும் ஸ்டே பண்ணிக்கலாம். ஆன்லைனில் புக்கிங் ஓப்பன் பண்ணுறப்போ புக் பண்ணிவிட்டு இல்லை டைரெக்டாக கூட நம்ம போய் ரூம் எடுத்துக்கலாம். கீழ் திருப்பதிலையும் எடுத்துக்கலாம், மலை மேலேயும் போய் நம்ம எடுத்துக்கலாம். இது இல்லாமல் ஃப்ரீ ரூம்ஸும் இருக்குது, ஃப்ரீ காமன் ஹால் இருக்குது, ஃப்ரீ லாக்கர் இருக்குது. ஸோ மலைக்கு போனோன்னே நீங்கள் ரூம் எடுத்துக்கிறதா இருந்தால் ரூம் எடுத்துக்கலாம், இல்லை இந்த காமன் ஹாலில் கூட ஸ்டே பண்ணிக்கலாம். முடி காணிக்கை கொடுக்குறோன்னா ஃபஸ்ட்டு நம்ம முடி காணிக்கை கொடுத்துட்டு குளிச்சுட்டு அகெயின் உங்களுக்கு தேவைப்பட்டால் புஷ்கரணி தீர்த்தத்தில் குளிக்கிறது ரொம்ப விசேஷம். அங்கே போய் ஒரு புனித நீராடல் செய்துட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு பக்கத்துலேயே வராக சுவாமி இருக்கார். அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம போய் கும்பிடணும். அவரை கும்பிட்டுட்டு மூலவர் பெருமாளை கும்பிட்டுட்டு பெருமாளை சுற்றி சின்ன சின்ன கோயில்கள்லாம் நிறையா இருக்குது. லக்ஷ்மி நரசிம்மர் கோயில், ஹயக்ரீவர் கோயில் இருக்குது, ராதாகிருஷ்ணர் கோயில் இருக்குது, பேடி ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. இதெல்லாம் கும்பிட்டுட்டு மலை மேலே நம்ம சுற்றி பார்க்க வேண்டிய இடங்கள், அதாவது முக்கியமான பிளேசஸ்ன்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது. அதில் குறிப்பாக ஜபாலி கோயில், வேணுகோபாலன் சுவாமி கோயில், ஆகாசகங்கா, பாப விநாச தீர்த்தம், சிலா தோரணம், ஸ்ரீவாரி பாதலு, இது இல்லாமல் தீர்த்தங்கள் நிறையா இருக்குது, அதுவும் நம்ம போய் பார்க்கலாம். ஸோ தரிசன டிக்கெட் பிளான் பண்ணிக்கோங்க, ரூம் பிளான் பண்ணிக்கோங்க. முடிக்காணிக்கை கொடுக்குறதா இருந்தால் முடிக்காணிக்கை கொடுத்துட்டு சுவாமி தரிசனம் பார்த்துட்டு ஒரு டிக்கெட்டுக்கு ஃப்ரீயாக ஒரு ஐம்பது ரூபாய் லட்டு கொடுப்பாங்க. எந்த டிக்கெட்டில் நம்ம போனாலும் சரி ஒரு ஐம்பது ரூபாய் லட்டு ஃப்ரீயாக கொடுப்பாங்க. கோயிலில் ஒரு குட்டி லட்டு பிரசாதமாக கொடுப்பாங்க. எக்ஸ்ட்ரா லட்டு வேணும்னா கவுண்டரில் கேட்டால் கொடுப்பாங்க. அன்னைக்குரிய அவைலபிலிட்டி பொறுத்து, அதாவது கூட்டம் எப்படி இருக்குது, லட்டு அவைலபிலிட்டி எப்படி இருக்குங்கிறத பொறுத்து நமக்கு லட்டு கொடுப்பாங்க. டிடிடியோட கேலண்டர் வேணும்னாலும் இல்லைன்னா ஊதுபத்தி எல்லாம் விற்கிறாங்க, அதனாலும் அங்கங்கே உங்களுக்கு கவுண்டர்ஸ் இருக்குது, நம்ம வாங்கிக்கலாம் மலை மேலேயே. கீழ் திருப்பதிலையும் நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான கோயில்கள்லாம் டிடிடியோட கோயில்கள்லாம் இருக்குது, அதுவும் நம்ம பார்க்கலாம். லோக்கல் டூர் பேக்கேஜில் அழைச்சிட்டு போகிறாங்க. மலை ஏறத்துக்கு மொதல் நாளே இந்த லோக்கல் டூர் பேக்கேஜில் கீழே இருக்கக்கூடிய கோயில்கள்லாம் நம்ம பார்த்துடலாம். இல்லைனாலும் திருச்சானூர் பத்மாவதி தாயார் கோயில், அதுதான் மகாலட்சுமி கோயில், அங்கே போய் ஃபஸ்ட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மலை ஏறுறது விசேஷம். இன்கேஸ் உங்களுக்கு டைம் இல்லைன்னா நீங்கள் மலைக்கு போயிட்டு கூட திருச்சானூர் போகலாம். நடந்து போகணும்னு விருப்பப்பட்டால் அலிப்பிரி நடைபாதைன்னு சொல்லிட்டு இருக்குது. ஆயிரத்தி எட்நூறு படிகள், அதுக்கு மேலே ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் போல் நடக்கணும். அது வரைக்கும் நம்ம ரயில்வே ஸ்டேஷன்லேருந்தோ இல்லைன்னா சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்தோ பஸ்க்கு போயிட்டு அதுக்கப்புறம் நடக்க ஆரம்பிக்கலாம். இந்த நடைபாதையில் கொடுக்கக்கூடிய திவ்ய தர்ஷன் டிக்கெட் கோவிட்க்கு அப்புறம் இன்னும் கொடுக்கறதுக்கு ஸ்டார்ட் பண்ணல. இந்த அலிப்பிரி டைமிங்ஸ் காலையில் நாலு மணிக்கு அலோவ் பண்ணுவாங்க, நைட்டு பத்து மணி வரைக்கும் இந்த என்ட்ரி அலோட். உள்ளே நுழைஞ்சிட்டா நம்ம எப்போ வேணாலும் நடக்கலாம். அதே மாதிரி ஸ்ரீவாரி மெட்டு திருப்பதி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்தோ இல்லைனா திருப்பதி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்தோ பஸ் ஏரியோ இல்லைனா ஆட்டோ ஃபெசிலிட்டி இருக்குது, அங்கே போய் நம்ம ஸ்ரீவாரிமெட்டுலேருந்து நடந்து போகலாம். அதோட டைமிங்ஸ் காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் ஓப்பன் பண்ணுவாங்க. திவ்ய தர்ஷன் டோக்கன் இன்னும் கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கலாம். மலை ஏறுறதுக்கு தரிசன டிக்கெட் தேவை கிடையாது. ரூம் புக் பண்ணுறதுக்கும் தரிசன டிக்கெட் தேவை கிடையாது. ஆன்லைனில் நம்ம எந்த புக்கிங் பண்ணிக்கிட்டாலும் ஆதார் ஓட்டர் ஐடி ஆப்ஷன் நிச்சயம் இருக்கும். பாஸ்போர்ட் மட்டும் என்ஆர்ஐக்கு இருக்கும். டைரெக்டாக நம்ம போய் எது புக் பண்ணாலும் ஆதார் மட்டும்தான் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. தரிசனத்துக்கு போகிறப்போ டிக்கெட் நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணியிருந்தீங்கன்னா அதோட பிரிண்ட் அவுட் வச்சுக்கோங்க. ஆன்லைனில் நீங்கள் ரூம் புக் பண்ணியிருந்தீங்கன்னா அதோட பிரிண்ட் பிரிண்ட் அவுட் வச்சுக்கோங்க. எந்த ஐடி ப்ரூஃப் கொடுத்து நீங்கள் புக் பண்ணியிருக்கீங்களோ அதோட ஒரிஜினல் ஐடி ப்ரூஃப் வச்சுக்கோங்க. Use and throw water bottles மட்டும் அலோவ் பண்ணுறது கிடையாது. ரீயூசபிள் வாட்டர் பாட்டில்ஸ் அலோவ் பண்ணுவாங்க. மற்றபடி நமக்கு என்ன பேசிக்காக தேவையோ எடுத்துகிட்டு போகலாம். அயன் பாக்ஸ், வாட்டர் ஹீட்டர் இதெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. கெட்டில் நம்ம ரெக்வஸ்ட் பண்ணால் அலோவ் பண்ணுவாங்க. நிறைய ஜுவல்ஸ் எல்லாம் கோல்டில் போட்டுட்டு போகாமல் தேவைக்கேற்ப நம்ம செலவுக்கு பணம் எடுத்துகிட்டு போகலாம். ஏடிஎம் நிறைய இருக்குது, மலை மேலேயா இருக்கட்டும் கீழ் திருப்பதியாக இருக்கட்டும் சேஃப் தான். இருந்தாலும் நம்மளோட திங்ஸ் நம்ம பத்திரமா வச்சுருக்கணும். ரூம் நமக்கு சேஃப் தான், லாக் பண்ணிவிட்டு நம்ம கீ எடுத்துகிட்டு போகலாம். இந்த தரிசன டிக்கெட் எல்லாமே ரூம் புக்கிங் கூட ஆன்லைனில் ஈஸியாக செஞ்சுக்கலாம். இல்லை டைரெக்டாக போய் நம்ம ட்ரை பண்ணலாம். ப்ரௌசிங் சென்டர்லேயும் நம்ம புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா ttd கஸ்டமர் கேரில் கால் பண்ணி கேட்கலாம். மெயில் இருக்குது, அதுலேயும் நம்ம மெயில் அனுப்பிச்சு கேட்டுக்கலாம். நம்ம சேனலில் நானும் டீட்டெயில்டாக வீடியோவோட ஷேர் பண்ணியிருக்கேன். எங்கே நம்ம லக்கேஜ் கொடுக்கணும், எங்கேஜ் நம்ம எங்கே நம்ம லக்கேஜ் எடுக்கணும், தரிசன க்யூ எங்கே இருக்குது, அதுக்கு எப்படி நடந்து போகணும், ரூம்ஸ் எல்லாம் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத பற்றின இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள் ப்ளேலிஸ்ட்டில்.
அண்ட் புதுசாக கல்யாணம் ஆயிருக்கு அப்படின்னா கல்யாணமான ஏழு நாளுக்குள்ளார மேரேஜ் இன்விடேஷன், கல்யாணமான ஒரு ஃபோட்டோ அதை எடுத்துகிட்டு மொதல் நாள் சிஆர்ஓ ரூம் புக்கிங் ஆஃபீஸ் கிட்டே இருக்கிற ஆர்ஜிதம் கவுண்டரில் போனால் கல்யாணோத்சவம் டிக்கெட் வாங்கிட்டு அந்த கப்புள் மட்டும் போகலாம். ஒரு நாளைக்கு இருபது டோக்கன் போல் கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு கம் ஃபஸ்ட்டு சர்வ் பேசிஸில் இந்த டிக்கெட் இஷ்யூ பண்ணுறாங்க. மலை மேலே அன்னப்பிரசாத பில்டிங் இருக்குது. அங்கே ஃப்ரீயாக அன்னப்பிரசாதம் கொடுப்பாங்க. காலையில் எட்டு மணிலேருந்து நைட் பத்து பதினோரு மணி வரைக்கும் இருக்கும். பார்க்கிங் ஃபெசிலிட்டி, நீங்கள் நடந்து போகிறீங்கன்னா அலிப்பிரி பஸ் ஸ்டாண்ட் கிட்டேயே நம்ம கார் பார்க் பண்ணிக்கலாம். மலை மேலேயும் நம்ம எந்த கெஸ்ட் ஹவுஸில் ஸ்டே பண்ணுறோமோ ஆல்மோஸ்ட் அங்கேயே கார் பார்க் பண்ணிக்கலாம். காமன் கார் பார்க்கிங் பிளேசஸும் இருக்கும். ஆர்ஓ வாட்டர் அங்கங்கே வச்சுருப்பாங்க. பாத்ரூம் டாய்லெட் ஃபெசிலிட்டிஸும் அங்கங்கே நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆல்மோஸ்ட் அஸ்வினி ஹாஸ்பிட்டல் இருக்குது. எல்லாமே அங்கே ஃப்ரீ தான். அங்கங்கே சின்ன சின்ன டிஸ்பென்சரிஸ் இருக்கும். மலை மேலே இருக்கிறதே பாசிட்டிவ் வைப்ஸ் அவ்வளோ கிடைக்கும் நமக்கு. அண்ட் பெருமாளை அங்கே கும்பிட்டுட்டு வர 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 பாசிட்டிவ் திங்ஸ் நமக்கு ரொம்ப நல்லா நடக்கும். அது ஏன் அப்படின்னா பாசிட்டிவ் திங்கிங் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிக்கும். ஸோ ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா திருப்பதிக்கு போயிட்டு வர்ற வரைக்கும் கமெண்ட் செஷனில் கேளுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. திருப்பதி பற்றின அப்டேட்ஸ் நான் ஷேர் பண்ணுறது நீங்கள் சுவாமி தரிசனம் பார்க்க போகிறப்போ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு திருப்பதிக்கு போகிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.